ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, போன வாரம் எடுத்த வீடியோங்க. இந்த வீடியோ போன வாரம் சனிக்கிழமை எடுத்த வீடியோ. ஸோ அன்றைக்கி எடிட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ண டைம் ஆகிடுச்சு. 2-3 நாள் ஆகிடுச்சு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியே. ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. ஏன்னா நீங்கள் ஷார்ட்ஸில் பரோட்டா சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் கேசரி சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்க, வெயிட் எவ்வளோ இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. வெயிட் லாஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ பரோட்டா சாப்பிட்டேன், கேசரி சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு ஆசை, அதாவது ஏதாவது ஒரு உணவு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நான் அப்போயே சாப்பிட்ருவேன். ஆனால் அளவாக சாப்பிட்டுக்குவேன். பரோட்டா சாப்பிட்டேன்னா ஒரு பரோட்டா சாப்பிட்டேன். அதே மாதிரி கேசரி சாப்பிட்டேன்னா கொஞ்சமாக சாப்பிட்டேன், அவ்வளோதான். வெயிட் வந்து அன்னைக்கு சனிக்கிழமை வந்து 66 இருந்தது. ஸோ அந்த 66லேயே தான் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. லாஸ்ட்டு அந்த சனிக்கிழமையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் புதன்கிழமை வரைக்கும் நான் ப்ராப்பராக வந்து வெயிட் லாஸ்க்குன்னு டைம் ஃபாலோ பண்ணி ஃபுட் எடுத்துக்கிறல. அது மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணுறதையுமே விட்டுட்டேன். ஏன்னா டைம் இல்லைங்க. ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆக போகுதா, ஸோ அதனால் பசங்களுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்தது, யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே. ஸோ அது என்ன சொல்கிறது, இந்த வெயிட் லாஸ்க்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா வீட்டு வேலை அப்படி இப்படின்னே டைம் ஓடிடுச்சு. பட் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட முடியாட்டாலும் ஆனால் சாப்பாடோட அளவு வந்து கம்மியாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வெயிட்டு ரொம்பலாம் கூடலை, அந்த 66லேயே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ வர்ற சனிக்கிழமை வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கும். அப்போலேருந்து ஸ்கூல் பசங்க போனதுக்கப்புறமா பழைய மாதிரி நம்ம வெயிட் லாஸை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ ரெகுலராக கண்டினியூ பண்ணணும், வெயிட் லாஸ் வீடியோ போடணும் அப்படின்றது எனக்கு ஆசை ரொம்ப. பட் முடிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லா வேலையவும் ஒரே ஆளாக சமாளிக்கணும் இல்லையா, அது கொஞ்சம் கஷ்டம், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க, லாங் வீடியோக்காக வெயிட்டிங்க்காக லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி. இன்றைக்குமே நான் லாங் வீடியோ போட வேணான்னு நினச்சேன். கொஞ்சம் 2 நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டனால சரி எப்படியாச்சும் இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவோன்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க ஒரு 2 சிஸ்டர், அவங்களுக்காக ஹாய் சொல்லிடலாம். சஞ்சனா ஃப்ரம் கோயம்புத்தூர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க சஞ்சனா. ஹாய் சஞ்சனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much என்னோடய வீடியோஸ் பார்த்து கமெண்ட் பண்ணுறதுக்கு. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? அப்புறம் அக்ஷா முரின், பேர் கரெக்டாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல, தப்பாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஹாய் அக்ஷா முரின், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much என்னோடய வீடியோஸ் பார்க்குறதுக்கு. யாரோட பேராவது நான் மிஸ் பண்ணிட்டேன்னா சாரிங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ சனிக்கிழமை காலையில் வந்து பசங்களுக்கு பாவக்காய் ஜூஸ் தான் போட்டு கொடுத்தேன். ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா.
பாவக்காய் ஜூஸ் வந்து எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், பெரிய மலைய சர்க்கரை வேலையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு 4-5 பாவக்காயை எடுத்து, அதாவது லைட் வார்ம் வாட்டர் எடுக்கணும். வெது வெதுப்பான சுடு தண்ணி எடுத்துக்கிறணும் ஒரு பாத்திரத்தில். அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஒரு 4-5 பாவக்காவை தூக்கி அதில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அதிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த பாவக்காய்க்கு மேலே ஏதாவது அழுக்கு ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அப்படி போட்டோன்னா எல்லாமே போயிடும். ஏன்னா குழந்தைங்களுக்கு பச்சையாக தானே அந்த ஜூஸ் கொடுக்குறோம், அதனால அப்படி பண்ணுறது. அதை நல்லா கழுவி எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும். விதைகள் இருந்தாலும் அதாவது ரொம்ப முத்தின விதையாக இருந்தால் எடுத்துருங்க. கொஞ்சம் பிஞ்சு விதையாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்து போட்டு அரைச்சிட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிட வேண்டியதான். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே வந்து காலையில் குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றுல கொடுத்தோன்னா அந்த வயிற்றுல இருக்கிற பூச்சிகளெல்லாம் கம்ப்ளீட்டாக அது வந்து எடுத்துரும். ஸோ ரொம்ப நல்லது. அதாவது வேப்பிலை ஜூஸ் எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி இந்த பாவக்காய் ஜூஸும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஊரில் இருக்கையில் நான் வேப்பிலை கொடுப்பேன் பசங்களுக்கு. இங்கே வேப்பிலை கிடைக்காதனால நான் பாவக்காய் ஜூஸ் வந்து கொடுக்குறேன். ஒரு சில பேர் இந்த மாதிரி ஜூஸ் கொடுக்காதீங்க, ஏதாச்சும் ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஒரு ப்ராப்ளமும் வராது, இது வந்து இயற்கையானது தானே. இந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா கேத்ரின் சிஸ்டர் வருவாங்கள்ல நம்ம வீட்டுக்கு, சைனீஸ் சிஸ்டர், அவங்க வீட்டில் வந்து நேச்சுரலாகவே வளர்ந்தது, ஆர்கானிக் இது. ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதுக்காக ரெகுலராக கொடுக்கக்கூடாது. என் பசங்க சாக்லேட் நிறைய சாப்பிட்டாங்கன்னா நான் அந்த டைம் மட்டும் கொடுப்பேன், ஒரு மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து குழந்தைங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி குவான்டிட்டியுமே நான் ரொம்ப கொடுக்க மாட்டேன். இந்த கிளாஸில் ஒரு மடக்கு குடிப்பாங்க. 2 பேருக்கும் ஷேரிங் தான், ஃபுல்லாகவும் குடிக்கிறதில்ல. ஆனால் இதை குடிக்கிற வைக்கிறதுக்குள்ளேயே எவ்வளோ இது பாருங்கள். ஏன்னா ரொம்ப கசக்கத்தான் செய்யும். நானுமே வந்து குடிப்பேன், அவங்க குடித்ததுக்கப்புறம் பேலன்ஸ் மிச்சம் இருந்ததுன்னா. ஏன்னா நமக்கு இந்த சுகர், ப்ரெஷர் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது இந்த பாவக்காய் ஜூஸு. ஸோ நானும் குடிடா குடிடான்னு சொல்லிட்டு இது பண்ணி அவங்க அப்பாவெல்லாம் கூப்பிட்டேன். குடிப்பனா அப்படின்ட்டு முகில் ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தான். குடி ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கொடுத்தாச்சு. ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் பிள்ளைங்க அதிகமாக சாப்பிட்றது இந்த ஸ்வீட்டு, சாக்லேட்ஸு. சொல்லப்போனால் அந்த சாக்லேட்ஸ்லலாம் வந்து அதிக அளவில் ஸ்வீட்டு தான் இருக்குது. சாக்லேட்டு, அதுக்கப்புறம் பிஸ்கட், குக்கீஸ், இதில் எல்லா கேக்கு எல்லாத்துலேயுமே ஸ்வீட் தான் இருக்குது. நம்மளுமே சின்ன பிள்ளையில வந்து பொட்டி கடைகளில் விற்கிற மிட்டாய்கள் எல்லாமே தான் வாங்கி சாப்பிட்டு வளர்ந்தோம். ஆனால் அப்போ வந்து நம்ம வந்து நல்லா வந்து விளையாடுவோம், வெளியில் பிள்ளைங்களோட நல்லா விளையாடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்டாலுமே அந்த விளையாடும்போது நமக்கு வந்து அந்த வேர்க்கும். அதுலேயே வந்து அப்போல்லாம் வந்து எந்த வியாதி எந்த நோயுமே வர்றதில்ல. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் வந்து இந்த குழந்தைங்க வந்து சாப்பிட்றது வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு அது செட் ஆகவும் மாட்டேங்குது. சில குழந்தைங்க சின்ன வயசுலேயே ரொம்ப குண்டாகவும் இருப்பாங்க. அந்த ஒபிசிட்டி அப்படின்ற ஒரு ப்ராப்ளமும் வந்து வந்துடுது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸு, சாக்லேட்ஸு இதெல்லாமே சாப்பிட்றது தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து குழந்தைங்கள எந்த உணவெல்லாம் தவிர்க்க முடியுமோ அதெல்லாம் கொஞ்சமாவது தவிர்க்கணும். அப்படியே சாப்பிட்டாங்கனாலும் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாச்சும் கொடுக்க முடியும், வீட்டு வைத்தியம் ஏதாவது பண்ண முடியும்னா நம்ம வந்து பண்ணுறதுல அது தப்பே இல்லை. எப்போவுமே குழந்தைங்களுக்கு இனிப்பே கொடுத்துட்ருக்க முடியாது இல்லையா, கொஞ்சம் கசப்பும் கொடுக்கணும். லைஃப்பும் அப்படி தானே, சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த பாவக்காய் ஜூஸும். ஒரு நாள் சாக்லேட் சாப்பிட்டியா, ஒரு நாள் இந்த பாவக்காய் ஜூஸையும் குடி அப்படின்னு சொல்லி கொடுத்துட வேண்டியதான். ஆனால் அவங்க குடிக்கும்போது கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்ல விஷயத்தை தான் பண்ணுறோம் அப்படின்ட்டு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு முகிலுக்கு கொடுத்தோன்னு சொல்லிட்டு அவள் அழுதுட்டு இருந்தாளா, அப்புறம் ஆதவுக்கு கொடுத்தோன்னே அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அண்ணனும் குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டிருந்து ஒரே சிரிப்பு. அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்தேன், இல்லைன்னா ஏதாவது ஹனி அந்த மாதிரி இதுக்கு கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் பாவக்காய் ஜூஸை கொடுத்துட்டு நான் வந்து வெந்தயம் ஊற வச்சுருந்தேன், அதை வந்து சாப்பிட்லான்னு எடுத்திருக்கேன். அவங்களுக்கு கசப்பு கொடுத்துட்டு நம்ம கசப்பு சாப்பிட்லன்னா எப்படி அப்படின்ட்டு. என்னை பார்த்து ஒரு சில பேர் வெந்தயம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சூப்பர் சூப்பர், வெந்தயம் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவுமே வந்து கசப்பு இருக்கும், ஆனால் பாவக்காய் அளவுக்கு கசப்பு இருக்காது, லைட் ஒரு மைல்டு கசப்பு இருக்கும். ஆனால் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் சரியாயிரும், உடல் சூட்டை தணிக்கும், ப்ரெஷர், சுகர் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து வெந்தயம் சாப்பிட்டுட்டு என்ன சமைக்கலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்ட்டு பார்த்தேன். வெள்ளிக்கிழமை செஞ்ச பிரியாணி இருந்தது, அப்படியே நிறைய சாப்பிடல யாருமே, கொஞ்சம் கொஞ்சம் தானே எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா அந்த பிரியாணியவே வந்து ஏதாவது பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது கூட வந்து ரெண்டு மெத்தடில் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் பிரியாணியை எடுத்து ஆவியில் வேக வச்சுட்டேன். நார்மலாக வந்து அடுப்பில் வச்சு வேக வச்சோன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதே நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைப்போம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய இது இருந்தது, அந்த கொலாண்டன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து பிரியாணியை போட்டுட்டு கீழே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அப்படியே மூடி வச்சுட்டேன். அப்படியே ஸ்டீம் பண்ணுற மாதிரி அதிலே சூடாயிரும். அதுக்கப்புறமா நான் யூடியூப்பில் தான் இது பார்த்துருந்தேன். ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிரியாணி இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றி அதை ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பிரியாணியை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லா எக் ரைஸ் மாதிரி சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்களோட யூடியூப் சேனலில் பார்த்துருந்தேன். சரி ஓகே நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக தான் ட்ரை பண்ணேன். நல்லாவே இருந்தது, சூப்பராக இருந்தது. ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றி நல்லா ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சூடான பிரியாணியவே வந்து எடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். என் பசங்களுக்கு எல்லாருக்குமே இதான் வந்து ஊட்டி விட்டேன். நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஏதாவது ரைஸு எக்ஸஸாக இருந்ததுன்னா, பிரியாணி ரைஸ் இந்த மாதிரி எக்ஸஸாக இருந்ததுன்னா. நான் வந்து அன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன்.
சனிக்கிழமை ஃபுல்லாக வந்து ஏதாவது லிக்யூட் ஐட்டம், அதாவது ஜூஸு இந்த மாதிரி லிக்யூட் ஐட்டமாகவே குடிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிரியாணியை பார்த்ததுக்கப்புறமா என்னால் வந்து அந்த பசியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஃபாஸ்டிங்னா கடவுளுக்காக ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படிலாம் இல்லை, சும்மா நார்மலாக உடம்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கலாம், ஒன் டே ஃபுல்லாக அந்த வாட்டர் மாதிரி குடிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதான். நான் ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன். மாதத்தில் ஒரு நாள் வந்து எந்த ஃபுட்டுமே எடுக்காமல் தண்ணி மட்டும், அதாவது லிக்யூடு ஏதாவது ஜூஸ் இல்லைன்னா ஏதாவது மோர் இல்லைன்னா கூழ் இந்த மாதிரி குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி இருக்கலான்னு பிளான் பண்ணேன். பட் முடியல. பிரியாணியை பார்த்தோன்னே பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மதியத்துக்கு மேலே வந்து ஹஸ்பண்ட் வந்து கேசரி பண்ணித்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. லாஸ்ட் டைம் ஒரு கேரட் போட்டு கேசரி பண்ணியிருந்தேன்ல, கேத்ரின் சிஸ்டர் வரும்போது பண்ணி கொடுத்தல, அது மாதிரி எனக்கும் பண்ணித்தா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவர் எப்போவுமே இந்த மாதிரி ஆசைப்பட்டு எதுவுமே கேட்க மாட்டார். ஸ்வீட்டே அவருக்கு பிடிக்காது. பட் திடீர்னு கேட்டவுடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. சரி ஆசைப்பட்டு இவர் கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு சூப்பராக ஒரு கேரட் போட்ட கேசரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடகடன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதாவது நம்மக்கிட்ட வந்து ஒருத்தவங்க நம்ம பிள்ளையோ நம்ம ஹஸ்பண்டோ யாராச்சும் ஏதாவது பண்ணி கொடு அப்படின்னு கேட்கல ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். எப்போவுமே கேட்காம திடீர்னு கேட்டாங்கன்னா அது ஒரு இதாக தான் இருக்கும். ஸோ அதனால ஒரு 2 கேரட் எடுத்துக்கிட்டேன். 2 கேரட் போட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் அதை துருவி எடுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு பாடம் ஆயிடுச்சு. நான் 2 கேரட்டும் போடலை, ஒரு 1.5 கேரட் வராதான் என்னால் துருவ முடிஞ்சது. பயங்கரமாக அந்த ஷோல்டர்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட எப்படியோ இது பண்ணி ஒரு 1.5 கேரட் பக்கம் எடுத்துக்கிட்டேன். ரவை வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்தேன். ஸோ 3/4 கப்புக்கு 1.5 கேரட் வந்து கரெக்டான அளவு. அதிகமாக போட்டிருந்தோன்னா ரொம்ப கேரட் சேர்த்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு 1.5 கேரட் மட்டும் துருவி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னா பால், கொஞ்சம் பட்டர் இல்லைன்னா நெய் எடுத்துக்கணும். அப்புறமா சுகர் எடுத்துக்கணும். சுகர் இல்லைன்னா கருப்பட்டி பாகு கூட காய்ச்சி எடுத்துக்கலாம். அன்றைக்கி என்கிட்ட சுகர் இல்லை, அதனால் வந்துட்டு ஒரு 3 சின்ன சின்ன கருப்பட்டியை வந்து அடுப்பில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு காய்ச்ச வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அது வந்து பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நான் கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து உருகிடுச்சு அந்த கருப்பட்டியெல்லாம். இதை வந்து எடுத்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி வச்சிட வேண்டியதான். இப்போ வந்து கேசரி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதோட ரெசிபியுமே வந்து கேட்டிருந்தீங்க, கேரட் கேசரி ரெசிபி போடுங்கன்னு சொல்லி. அதனால தான் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ ஒரு அடிகனமான பேன் எடுத்துக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த துருவின கேரட்டு அதையும் வந்து சேர்த்துட்டு அந்த பட்டர்லேயே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லாயிருக்கும். இதில் வந்து அந்த கேரட் ஸ்மெல் வருமே அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், உண்மையாகவே சூப்பராக வந்து இருக்குங்க. என் ஹஸ்பண்டே வந்து பிடிச்சிருக்குன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பெருசாக அந்த ஸ்வீட்டெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் எந்த ஸ்வீட்டுமே விரும்ப மாட்டார். ஆனால் என்னமோ தெரில, இதை கேட்டிருந்தாரு.
மேபி இதோட டேஸ்ட் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். கிட்ஸுக்கு எல்லாருக்குமே பிடிக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 கிராம்பு வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு 3 ஏலக்காவையும் நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டேன். அந்த கிராம்பு ஏலக்காய் நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும் அதுக்காக. அதுக்கப்புறமா அந்த கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கோம்ல பாகு, அதையும் வந்து சேர்த்தாச்சு. அந்த வடிகட்டி சேர்த்தாச்சு. ஏன்னா அந்த தூசி இதுக இருக்கும், அதுக்காக தான். தூசி இல்லாத நல்லா சுத்தமான கருப்பட்டி எடுத்திங்கன்னா அப்படியே கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உருகிரும். அவ்வளோதாங்க. நல்லா அது அந்த கருப்பட்டி பாகோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். ஸோ கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரவையை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து எந்த கலருமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம சேர்த்துருக்க அந்த கேரட்டே வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கப்புறமா ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு வந்து ரொம்ப அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைனா ரொம்ப ஹீட் ஆயிரும், அந்த ரவையும் வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆயிரும். ஸோ அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட வந்து நல்லா அந்த மாதிரி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி, சுடு தண்ணி வந்து ஊற்றுங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆல்ரெடி அந்த சர்க்கரை பாகும் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா வந்துட்டு பாலும் சேர்த்துருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பெரிய அளவுலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அந்த கேசரி பதத்துக்கு ஏற்ற மாதிரி கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கிற வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து ரவை எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ வெந்துடுச்சு நல்லா. ரவையும் வெந்துடுச்சு, அந்த கேரட்டுமே சூப்பராக வெந்துடுச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள் சூப்பராக அல்வா மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கா. ஃபைனலாக கொஞ்சம் உப்பு வந்து போட்டுக்கிட்டேன். நல்லா அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா இது பண்ணி கொடுக்கும் அதுக்காக. அப்புறமா ஃபைனலாக வந்து மேலாப்பில் பட்டர் வந்து சேர்த்தாச்சு. நெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே வந்து நல்லா ஸ்மெல்லாக சூப்பராக இருக்கும். என்கிட்ட நெய் இல்லாதனால நான் பட்டர் வந்து சேர்த்தேன். அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் முந்திரி பாதாமை வந்து நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்தாச்சு. ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். பட் வெயிட் லாஸில் இருக்கிறவங்க நிறைய சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய ஸ்வீட் போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக தான் சாப்பிட்டேன். வீடியோவில் காமிக்கும்போது நிறைய காமிச்ச மாதிரி இருந்தது. அதில் வந்து இந்த அதாவது அந்த ஒரு ஸ்வீட் இருக்குது பார்த்திங்களா, அதில் கால்வாசி தான் நான் வந்து சாப்பிட்டேன். மற்றதெல்லாம் என் ஹஸ்பண்டும் பசங்களும் தான் சாப்பிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஆனால் நிறைய சாப்பிடணுன்னு ஆசையாக தான் இருக்கும் ஸ்வீட் பார்க்கையில். ஏன்னா ஸ்வீட்டை வந்து யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா. எல்லாருக்குமே வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் அப்படின்றது வரத்தான் செய்யும். ஸோ weight loss பண்ணணுன்னா கொஞ்சம் நம்ம அந்த வாயும் கட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆதவ் வந்து அந்த கேசரியை டெக்கரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பாதாம் முந்திரி அதெல்லாமே உடச்சி உடச்சி மேலே போட்டுட்டு இருந்தான்.
அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல், சரி போடுறான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். நான் கம்மியாக தான் சாப்பிட்டேன், முக்கால்வாசி ஆதவ் தான் சாப்பிட்டான். நமக்கு ஒரு 30 வயசு ஆரம்பிச்சிட்டாலே கொஞ்சம் வந்து நம்ம இந்த ஃபுட் கண்ட்ரோல் அப்படின்றத கொண்டு வந்துடணும். ஏன்னா இப்போ உள்ள காலத்தில் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுகள் தான் நமக்கு பல வியாதிகளை கொண்டு வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் எல்லாமே சாப்பிடலாம், ஆனால் அளவாக சாப்பிடணும், அதுதான் வந்து மெயினு. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் வெளியில் கிளம்பியாச்சு. எதுக்குன்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு தான். ஷாப்பிங்னா என்னென்னா முகிலுக்கு யூனிஃபார்ம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம்.
நாங்கள் நினச்சிட்டு வந்தோம் இந்தந்த பொருட்கள்லாம் அன்றைக்கி வாங்கிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கி நடந்ததோ வேறு. வாங்க வேண்டிய பொருட்களை விட்டுட்டு மற்ற பொருட்கள் வாங்கிட்டு இருந்தோம். சில நேரங்களில் அப்படி தானே. ஆனால் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அது வந்து அன்றைக்கி போய் வாங்க மாட்டோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் அதை பார்ப்போம், டக்குன்னு அதை வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அன்றைக்கும் வந்து நடந்திருந்தது. ஸோ நாங்கள் ப்ரூனை வந்து ஃபஸ்ட் டைமாக ஸ்டே பண்ணது இந்த ஹோட்டல் தாங்க. இந்த ஹோட்டலில் நிறைய மெமரிஸ் இருக்குது. என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் ஒரு 8 மாதம் வந்து தங்கியிருந்தோங்க. ரொம்ப நல்ல ஹோட்டலுங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப இதாக இருந்தது. இங்கே வந்தோடனே கொஞ்சம் எனக்கு எமோஷ்னலாகவும் இருந்தது, நிறைய மெமரிஸும் அப்படியே வந்து போச்சு. இந்த ஹோட்டல் பக்கத்துலேயே உள்ளே வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்கு கடைகள்லாம் இருக்குங்க. ஸோ அந்த கடைகளில் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். ப்ரைஸுமே ஓரளவுக்கு பரவாயில்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். லஞ்ச் பேக்கு, லஞ்ச் பாக்ஸு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ் இந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்கேயே வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பு இதெல்லாமே இருக்கும். நிறைய டாய் ஷாப்பெல்லாம் இருக்கும். பசங்க விளாடுறதுக்கும் நிறைய வந்து இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தா பிள்ளைங்க வந்து விடுவாங்களா? அங்கே போயிட்டு நல்லா அப்படியே விளாண்டுட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிருங்க. அதோட கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு மாடிக்கு போயாச்சு. மாடியில் அந்த கடைக்கு போனோன்னா A to Z இருக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கலாம். பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும், இந்த பொருள் வாங்கலாமா அந்த பொருள் வாங்கலாமான்னு சொல்லிட்டு. பர்மனெண்ட்டாக நம்ம ஒரு இடத்துல இருந்தோம்னு வைங்களேன், நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். ஆனால் ஒவ்வொரு இடமா மூவ் ஆகி போயிட்டு இருந்தோம்னா எந்த பொருளையுமே நம்ம கடைசி வரை தக்க வைக்க முடியாது. அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று அப்படி போயிடும். ஸோ அப்படி தான் இருக்குது எங்கள் லைஃப்பும். ஸோ அதனால் வந்து தேவையான பொருட்கள் மட்டும்தான் வாங்குறது. ஸோ அப்புறமா அந்த கொஞ்சம் அந்த பிளேஸ் மேட்டு, அதுக்கப்புறமா அந்த டைனிங் டேபிள் மேலே விரிக்கிற அந்த கிளாத் இதெல்லாமே வாங்கியிருந்தேன். ஸோ அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு அப்படி தாங்க போச்சு. இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.